வணக்கம். இ. கவிதா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, செயின்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஓசூர். தலைப்பு: சிற்றிலக்கியங்களில் பிள்ளைத்தமிழ் ஓர் பார்வை. பிள்ளைத்தமிழ் இலக்கணம். குழவி மருங்கினும் கிழவுவதாகும் என்னும் தொல்காப்பிய நூற்பா பிள்ளைத்தமிழ் இலக்கிய தோற்றத்திற்கு சான்றாக விளங்குகிறது. ஊரோடு தோற்றமும் உரிதென மொழிப என்னும் தொல்காப்பிய நூற்பா தொல்காப்பியனார் காலத்திலேயே பிள்ளைத்தமிழ் நூல்கள் இருந்திருத்தல் வேண்டும் என்பதை உணர்த்தும். மேலும் பிற்காலத்தில் பெரும் வழக்கு பெற்று சிறந்த இச்சிற்றிலக்கிய வகையினை தோற்றுவித்தவர் பன்னிரு ஆழ்வார்களுள் ஒருவரான பெரிய ஆழ்வாரே ஆவார். இவர் கண்ணனை குழந்தையாக எண்ணி தாலாட்டு பாடல்களை பாடியுள்ளார். இப்பிள்ளைத் தமிழ்ப் பாடல்கள் கழிநெடிலடி ஆசிரிய சந்த விருத்தங்களால் ஆனவையாகும். புலவர்கள் தாம் விரும்பும் தெய்வத்தையோ அரசனையோ வள்ளலையோ சான்றோரையோ குழந்தையாக பாவித்து பாடுவது பிள்ளைத்தமிழ் எனப்படும். இதனை பிள்ளைக்கவி என வெண்பா பாட்டியலும் பிள்ளைப்பாட்டு என பன்னிரு பாட்டியலும் கூறுகின்றன. இது குழந்தையின் மூன்றாம் திங்கள் முதல் 21ஆம் திங்கள் வரை ஒரு பருவத்திற்கு 2 திங்கள் என வகுத்து கொண்டு 10 பருவங்களில் வைத்து பாடப்படுவது. இதனை பிள்ளைப்பாட்டே தெள்ளதின் கிளப்பின் மூன்று முதலாவேழ் அளவும் ஆன்ற திங்களின் அரைக்குவர் நிலையே என்று பன்னிரு பாட்டியல் கூறும். இதில் ஒரு பருவத்திற்கு 10 பாடல்கள் வீதம் 100 பாடல்கள் பாடப்படும். இவ்விலக்கியம் ஆண்பால் பிள்ளை தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ் என இரு வகைப்படும். பிள்ளைத்தமிழின் அமைப்பு. முதல் பருவமான காப்பு பருவத்தில் பாட்டுடை தலைவனை காத்தருளுமாறு இறைவனை வேண்டுவர். பெரும்பாலும் திருமாலை காப்பு கடவுளாக கூறுவது மரபு. இது குழந்தையின் மூன்றாம் மாதத்திற்குரிய பருவமாகும். தாளா பருவம். தாள். தாள் என்பது நாக்கு. குழந்தையின் ஐந்தாம் மாதத்துக்குரியதான இப்பருவத்தில் குழந்தையை நாவசைத்து ஒலி எழுப்புமாறு வேண்டுவர். செங்கீரை பருவம். செங்கீரை பருவம் ஒரு காலை மடித்து ஒரு காலை நீட்டி இரு கைகளை ஊன்றி கீரை அசைவது போல் ஆடுதல் ஆகும். ஏழாம் மாதத்திற்குரியதான இஃது குழந்தையை செங்கீரை ஆடுமாறு வேண்டுவது. சப்பானி பருவம். இது ஒன்பதாம் மாதத்துக்குரிய பருவமாகும். இது குழந்தையை இரு கைகளை கொட்டுமாறு வேண்டுவதாகும். முத்த பருவம். இப்பருவம் 11ஆம் மாதத்துக்குரிய பருவமாகும். இது குழந்தையை முத்தம் கொடுக்கும்படி தாயும் பிறரும் வேண்டுவது ஆகும். வருகை அல்லது வாரானை பருவம். குழந்தையின் 13ஆம் மாதத்திற்கு நிகழும் நிகழ்ச்சியைக் கூறும் இப்பருவத்தில் குழந்தையை தளர் நடையிட்டு வருக என அழைப்பது ஆகும். அம்புலி பருவம். 15ஆம் மாதத்துக்குரிய இப்பருவத்தில் நிலவை பாட்டுடைத் தலைவனுடன் விளையாட வரும்படி அழைப்பர். மேலே கூறிய ஏழு பருவங்களும் இரு பால் பிள்ளைத் தமிழுக்கும் பொதுவாகும். சிற்றில். 17ஆம் மாதத்திற்குரியதான இப்பருவத்தில் பெண் குழந்தைகள் கட்டி விளையாடும் சிற்றலை ஆண் குழந்தை சென்று சிதைப்பதாக கூறப்படுவதாகும். சிறுபறை. 19ஆம் மாதத்துக்குரிய இப்பருவம் குழந்தை சிறுபறை முழக்கி விளையாடுதலை குறிக்கும். சிறுதேர். 21ஆம் மாதத்துக்குரிய இதில் குழந்தை சிறுதேர் உருட்டி விளையாடுதல் குறிப்பிடப்படும். இம்மூன்று பருவங்களும் ஆண்பால் பிள்ளைத் தமிழுக்கே உரியன. நீராடல். குழந்தையை நீரில் குளிக்கும்படி வேண்டுதல் ஆகும். அம்மானை அல்லது கலங்கு. கலங்கினை மேலே வீசி ஆடும்படி பாடுதல் வேண்டுதல் ஆகும். ஊசல். ஊஞ்சலில் ஆடும்படி குழந்தையை வேண்டுதல். மேலும் கிபி 7ஆம் நூற்றாண்டில் குமரகுருபரர் பாடிய மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ் ஆகிய இரண்டு பக்தி வரலாற்றில் பெரும் புகழ் படைத்தவையாகும். கிபி 12ஆம் நூற்றாண்டில் ஒட்டக்கூத்தரால் இரண்டாம் குலோத்துங்க சோழன் மீது பாடப்பட்டுள்ள குலோத்துங்கன் பிள்ளைத்தமிழே முதல் பிள்ளைத்தமிழ் நூலாக கிடைத்துள்ளது. இது சோழர்களின் வரலாற்றினை கூறும் சிறந்த இலக்கியங்களாகும். செங்கழுநீர் விநாயகர் பிள்ளைத்தமிழ், திருஞான சம்பந்தர் பிள்ளைத்தமிழ், திருநாவுக்கரசர் பிள்ளைத்தமிழ், சுந்தரமூர்த்தி பிள்ளைத்தமிழ், மாணிக்க வாசகர் பிள்ளைத்தமிழ் போன்ற பிள்ளைத்தமிழ் நூல்களும் பிற்காலத்தில் தோன்றியன. 19ஆம் நூற்றாண்டில் அழகிய சொக்கநாதர் பாடிய காந்திமதி அம்மை பிள்ளைத்தமிழ், மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பாடிய சேக்கிழார் பிள்ளைத்தமிழ், முகைதீன் ஆண்டவர் பிள்ளைத்தமிழ் ஆகியவை சிறப்பானவையாகும். தற்காலத்தில் பாரதிதாசன் பிள்ளைத்தமிழ், மறைமலை அடிகள் பிள்ளைத்தமிழ், காமராசர் பிள்ளைத்தமிழ் என பிள்ளைத்தமிழ் உலகில் தோன்றிய வண்ணம் உள்ளன. நன்றி, வணக்கம்.